குமார் வந்துட்டு ஒரு ஃப்ராடு பையன்றது அரிசிக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மீனா வந்துட்டு என்ன ராஜி சோகமா இருக்கே, ஏதாவது சண்டையா கதிர் கூட? இல்லங்க்கா, சுகன்யா சித்தி பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன் என்னாச்சு? இல்லங்க்கா, எனக்கு அவங்கள பத்தி ஆல்ரெடி தெரியும். ரொம்ப வாய் ஜாஸ்தி, சண்டையும் பயங்கரமா போடுவாங்க. ராஜி நீ தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்காத. அவங்க தான் உள்ள வந்து நல்லா பேசினாங்களே, எல்லா வேலையும் இழுத்து போட்டு வேற செய்யறாங்க. ராஜி வந்துட்டு நான் நேத்து யதார்த்தமா சித்தப்பாட்ட அவங்க பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன்க்கா, எனக்கு இந்த வீடெல்லாம் பிடிக்கல, ஆளுங்களையும் சுத்தமா பிடிக்கல, நம்மளுக்குன்னு ஒரு ரூம் கூட கொடுக்கல, ரூம் கொடுத்தா நான் வீட்டுக்குள்ளேயே வருவேன்ட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. மீனா வந்துட்டு ஓ அப்ப சித்தப்பாட்ட ஒரு மாதிரியும் நம்மகிட்ட ஒரு மாதிரியும் பேசுறாங்க போல. ராஜி வந்துட்டு பாவம் சித்தப்பா, ஆல்ரெடி அந்த கல்யாணம் நின்ன கஷ்டம் கூட அவங்க இன்னும் மீண்டு வரல, அதுக்குள்ள இவங்க வேற. மீனா வந்துட்டு அப்ப ஏன் அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கணும், அவங்கள பார்த்தா கொஞ்சம் சொத்துக்கு ஆசைப்படுறவங்க மாதிரி தான் தெரியுது. ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் தெரியுது. அங்க அம்மாவும் இவங்கள பத்தி நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களும் இனிமே நல்லா கவனிச்சு பாருங்க, சித்தப்பாட்ட பேசும்போது ஃபேஸ் ரியாக்ஷனும் நம்மகிட்ட பேசும்போதும். மீனா வந்துட்டு ஆமா வசதி பத்தலன்னு ஃபீல் பண்றாங்க போல. சரி அவங்க என்னதான் பண்ண போறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குமார் வந்துட்டு நல்லா அரிசியை வளைச்சு போட்டா காலேஜ் போறதுக்கு முன்னாடி கையும் களவும் கட்டுற மாதிரி. சக்திவேல் வந்துட்டு இப்பதாண்டா நீ என் பையன் சொல்லவே எனக்கு பெருமையா இருக்கு, எப்படியாச்சும் அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணிடு, அப்பதான் பாண்டிய மூஞ்சியில நம்மளால கறி தேய்க்க முடியும். ஒரு பொண்ணு ஓடி போனா அதோட வலி என்னன்னு அவனுக்கு தெரியணும். அரிசியும் குமாரும் செய்கையிலே பண்றது வந்துட்டு சுகன்யா கவனிக்கிறாங்க. ஓகே அப்ப இதுதான் சக்திவேல் மாமாவோட திட்டம் போல, இவங்களை எப்படியாவது பிளாக்மெயில் பண்ணி இவங்களுக்கு ஒரு புதிய மல்லிக்கடையே வச்சு கொடுக்க சொல்லலாம், அப்பதான் நம்ம பொழைக்க முடியும். இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. குமார் வந்து அரிசியை கல்யாணம் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் always welcoming on the inbox.